கமல் ஹாசன் ஏன் அவருடைய பிஆர்ஓ நிகில் முருகனை விரட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பம்பாயிலிருந்து ஒரு பெரிய பத்திரிகை பேட்டி எடுப்பதற்கு ஒரு பெண் நிருபர் வர்றாங்க. அந்த நிருபர்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்த கமல் மையம் கொண்டு விட்டார். அந்த அம்மா போக வேண்டாம், அங்கே இருக்க சொல்லுங்கள், அந்த அம்மாவோட எக்ஸ்பென்ஸு கொடுத்துருவோம், அந்த அம்மாவுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு பத்து லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லி நிகில் முருகன்கிட்ட கொடுத்து விட்டார். எடுத்து கொண்டு போன நிகில் முருகன் அங்கே அங்கேயே தங்கிட்டார். ஈசிஆர் இருக்கக்கூடிய பண்ணை வீட்டில் நிகில் நிகில் முருகன் தங்கி விட்டார். அப்போது கமல் ஹாசன் போகிறாரு. அந்த பத்திரிக்கை பெண் பத்திரிக்கை நிருபர், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், இப்போ தான் நிகில் முருகன் போகிறாரு, நீங்கள் நாளைக்கு வாங்கணும் தான். அது அதுக்கு பிறகுதான் நிகில் முருகனை கமல் ஹாசன் விரட்டியே விட்டார். இதில் கமல், ரஜினி, தனுஷு, சிம்பு, சொம்பு யாரும் விதிவிலக்கில்லை. யாருமே வெளியில் தலை காட்ட முடியாது.